ஒரு மனிதர் அவருடைய பிள்ளைக்கு உடம்பு முடியல, ஏதோ ஒரு நோய் வந்துடுச்சு, அவனுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும். சரிங்களா? அப்போ அந்த பிள்ளையை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வராரு. அங்கே டாக்டர் இல்லை. சரிங்களா? எப்படி இருக்கும் அந்த அப்பாவுக்கு? பிள்ளை உசுருக்கு போராடுறான். சரிங்களா? வயிற்று வலியால் துடிக்கிறான். சரிங்களா? ஒரு ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும். ஆனால் டாக்டர் வரலை, லேட் ஆகிட்டே இருக்குது. இவருக்கு கோபம் தாங்க முடியல. கொஞ்ச நேரம் கழிச்சு டாக்டர் வராரு. அந்த டாக்டரை பார்த்து என்ன சொல்லியிருப்பார்? வாங்க சார் வாங்க சொல்லியிருப்பாரா? என்ன மனுஷன் நீங்கள், என் பிள்ளைக்கு இது இப்படிப்பட்ட கஷ்டம் இருக்குது, நீங்கள் கவனிக்கலையேன்னு சொல்லி தன்னால் எவ்வளோ பேச முடியுமோ கோபத்தில் அவ்வளோ பேசுகிறார். அந்த டாக்டர் பொறுமையாக, கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், சரி பண்ணிடலாம், கவலைப்படாதீங்க, நீ ரிலாக்ஸாக இருங்கன்னு சொல்லிட்டு போகிறாரு. ஆப்ரேஷன் தேட்டருக்கு போகிறாரு, எல்லாத்தையும் சரி பண்ணிடுறாரு. சரிங்களா? திரும்பி வராரு. வந்தோடனையும் அவர்கிட்ட வந்து சொல்கிறாரு, பாருங்கள் உங்கள் பையனை சரியாக்கியாச்சு, சரிங்களா, உங்கள் பையன் குணமாக்கிடுவான், ஏதாவது டவுட் இருந்தால் நர்ஸு இருக்காங்க, அவங்ககிட்ட கேளுங்க, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்பவும் அவரால் தாங்க முடியல. என்ன எப்படி பேசுகிறாரு? சரி, பொறுத்துக்க முடியுமா ஒரு அப்பாவோட? நான் ஏன்னா அவர் பிள்ளைக்கு இவ்வளோ கஷ்டம். சரிங்களா? அட்லீஸ்ட் ஒரு நாலு வார்த்தை நல்லா ஏதாவது பேசியிருக்கலாம். ஆனால் அவர் வந்து ரொம்ப கோபமாக அப்படி பேசுகிறார். ஆனால் டாக்டர் அதெல்லாம் பொருட்படுத்தலை, கிளம்பி போயிட்டார். அந்த கோபத்தில் நர்ஸுக்கிட்ட திட்டுறாரு, என்ன உங்கள் டாக்டர் இப்படி இருக்காரு, ஒரு இது இல்லை அது இல்லை அப்படின்லாம் திட்டுறாரு. அப்போ நர்ஸு சொல்கிறாருங்க, ஐயா தப்பாக எடுத்துக்காதீங்க, அவருடைய மகன் இன்னைக்கு இறந்து போயிட்டாரு. சரிங்களா? அவரை அடக்கம் செய்கிற வேலையெல்லாம் இருந்துச்சு, ஆனால் உங்கள் பிள்ளைக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கோசரம் அவர் என்ன பண்ணார், அந்த காரியத்தை விட்டுட்டு இங்கே வந்து இதை செஞ்சார். செஞ்சுட்டு இப்போ உடனடியாக அந்த கர்ம காரியத்துக்காக போயிருக்காரு அப்படின்னு சொல்ல. அப்போ தான் இவர் ஐயோ தப்பாக பேசிட்டோமே, சரிங்களா, இந்த நேரத்தில் எந்த மனுஷனும் வரமாட்டாரு, அந்த மனுஷன் வந்து எனக்கு இவ்வளோ உபகாரம் பண்ணிட்டு போயிருக்காரு, நான் வந்து உணராமல் பேசிட்டேன், தெரியாமல் பேசிட்டேன்னு சங்கடப்படுறாரு. இதுதான் வாழ்க்கையில் சில சமயம் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். நம்ம ஏன் அடுத்தவங்களை கோச்சுக்கிறோம் தெரியாது, நம்ம கோபத்தில் நம்ம என்னதெல்லாம் பேசியிருக்கலாம், ஆனால் அடுத்தவர்கள் நிலை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு பேசுறது அந்த பக்குவம் நமக்கு கட்டாயம் வேணும். சரிங்களா? இல்லை.